நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு. பாதுகாத்திடு, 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 பாதுகாத்திடு. பெண்களை பாதுகாத்திடு. தமிழக பெண்களை பாதுகாத்திடு. நம்புகிறோம், நம்புகிறோம். காவல்துறையை நம்புகிறோம். நம்புகிறோம், நம்புகிறோம். காவல்துறையை நம்புகிறோம். கொடுமையான குற்றவாளிகளை, கொடுமையான குற்றவாளிகளை ஒழித்திடு, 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 ஒழித்திடு. மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. தமிழக பெண்களை பாதுகாத்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையை நடவடிக்கை எடு. காவல்துறையை நடவடிக்கை எடு. சட்டத்தின் ஆட்சியை, சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டிடு, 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 நிலைநாட்டிடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கடுமையான குற்றவாளிகளை உறுதியுடன் கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தீவிரமாக நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில அரசு, மாநில அரசு, காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
ரெகுலராக போகணும். முக்கியமாக ஒரு வீட்டில் வந்து வாகனம் ரோந்து போகணும். எப்போ போலீஸ் எந்த இடத்துல வருதுங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாத அளவுக்கு ரோந்து பணியாக ஏற்படணும். குற்றங்கள் செய்யப்பட்டுக்கிட்ட குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டும் முதல்ல. ஆக வந்து ஒவ்வொரு பின்னாடி ஒரு போலீஸை நிப்பாட்ட முடியுமான்னு ஒன்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, பொண்ணு எதுக்கு பதினோரு மணிக்கு அங்கே போச்சு அப்படின்னு. அப்போ எல்லாருமே என்ன சொல்றா, இப்போ எட்டு மணிக்கு மேலே பொம்பளை பிள்ளை வெளியே அனுப்ப வேண்டாம், நைட் ஷிஃப்ட்லாம் கேன்சல் பண்ணிடுவோம், பொம்பளை பிள்ளைங்க நைட் ஆறு மணிக்கு மேலே வெளியே போக வேண்டாம். பழைய வாட்டி பீகாரில் அப்படி தான் இருந்துச்சு. முன்னாடி லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் ஆறு மணிக்கு மேலே வெளியே போக முடியாது. பீகாரில் வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு கரண்டே இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தமிழ்நாடு ஆகுமா? அப்போ பெண்களுக்கு பாதுகாப்புன்னு என்ன? பெண்கள் எப்போனாலும் எங்கனாலும் சுதந்திரமா போகணும் வரணும், அதுதான் பாதுகாப்பு. அதை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில பெண்கள் பாதுகாப்பா போக முடியுமான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஜிஹெச் முன்னாடி போறதை விட பெண்கள் பாதுகாப்பா முடியும். அவ்வளவு இருட்டு. போய் பாருங்க நீங்க. நீங்க நைட்டு சந்தேகம் இருந்தா ஒவ்வொருத்தரும் இந்த ஜிஹெச்சுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு போய் பாருங்க, என்ன அளவுக்கு இருட்டா இருக்கு, பாது-, பாதுகாப்பா இருக்கா, பயம், நமக்கே பயமா இருக்கும், ஆம்பளைகளுக்கே பயமா இருக்கும், அவ்வளவு மோசமா இருக்கு. ஆக தமிழ்நாடு அரசு போலீஸும் சரி இதில் கவனம் செலுத்த வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
ரெகுலரா வந்து ம- பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு எப்படி வேணும்னா, சிறுமி மேல குற்றம் நடக்குது, மூதாட்டி மேல குற்றம் நடக்குது, ரோட்ல போறான்னா தாலி எடுத்துட்டு போறான், எல்லாம் பண்றான்னா அந்த குற்றவாளிகளை நீங்கள் பட்டியலிட்டு அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஏன் நான் சொல்றேன், பப்ளிக்கா சொல்றேன், பதினொரு மணி நான் இப்ப என் போன்ல இருக்கு, பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வீதியில உட்காந்து குடிக்காங்க. நான் போட்டோ எங்கிட்ட இருக்கு, கூகுள் போட்டோ இருக்கு, எத்தனை மணிக்கு எங்க வச்சு பிரஸ்கார வேணா சொல்லுங்க, நான் தரேன் உங்களுக்கு. பதினோரு மணி பன்னெண்டு மணி காலையில பன்னெண்டு மணிக்கு ரோட்ல உட்காந்து குடிக்கிறான். தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில ரோட்ல வந்து குடிக்கிறான். அந்த நம்பர் தரவா? தரணும் சொல்லுங்க, தரேன். போட்டோ இருக்கு என்கிட்ட, ஜி கூகுள் போட்டோ என்கிட்ட இருக்கு. காலைல பன்னெண்டு மணிக்கு ப- இன்னைக்கு வந்து நைட்டு ஒயின் ஷாப்பு காலையில ஆறு மணிக்கு சரக்கு வேணாலும் வாங்கலாம். அந்த அளவுக்கு போதை வஸ்துக்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்குது. தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப் வந்து ப- பேருக்கு தான் பன்னெண்டு மணி டு நைட்டு பத்து மணி. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழ்நாட்டில் வந்து நீங்க வந்து சரக்கு தாராளமா ஆறு போல ஓடுது. தூத்துக்குடியில நான் சொல்றேன், பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறேன், காலையில பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ஒரு பொது வழியில ரோட்ல உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஆக பக்க காவல்துறை என்ன செய்யுது? காவல்துறை அதை கூட கண்டு நான் இப்ப காவல்துறை இந்த கொ- ரெண்டு பேர் இருக்காங்க காவல்துறை, நான் இந்த போட்டோ தரேன் அவங்களுக்கு, நடவடிக்கை எடுப்பாங்களா? என்ன பயம் எல்லாருக்கும்? காவல்துறை சொன்னோம்னா நாளைக்கு திருப்பி நம்ம மேலே ஏவிடுவாங்களோன்னு பயம். எல்லாருக்கும் ஒரு பயம். நமக்கு எதுக்கு வம்பு, அவன் ரோட்ல உட்காந்து குடிச்சிட்டு போறான், கஞ்சா அடிச்சுட்டு போறான், போதை அடிச்சுட்டு போறான், இன்னும் போறான், நம்ம மேல எங்கேயோ போறான், ஆத்தா என் மேல வந்து ஏறிடாத்தாங்கிற கணக்கு தான். இப்படி வலது போல் நரி இடம் வந்தான்னா வளம் வந்தான்னா என் மேல ஏறிடாது, அவ்வளவுதான். இன்னைக்கு எல்லாரோட நிலைமையும் அதான் அப்படி இருக்கு. எப்படி எப்படின்னா, எனக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, அவ்வளவுதான். நீ ரோட்ல வச்சு குடி, என் வீட்டுக்கு முன்னால வச்சு குடி, என் வீட்டுக்கு பின்னால வச்சு குடி, நீ கஞ்சா அடி எதுவும் பண்ணு, என் மேல வந்து ஏறிடாது, அவ்வளவுதான். பயம், மக்களுக்கு பயம். அவர் யாரை கண்டு போலீஸ் கண்டுலாம் பயம் கிடையாது, தண்ணி அடிக்கிறவனும் போதை வச்சு யூஸ் பண்றவங்கன்னு பயம். எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம இன்னும் பண்ணிட்டு போறான் அப்படின்னு. ஆக காவல்துறை மிகவும் மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு அரசு மிகவும் மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் வைத்து மக்கள் சட்டத்தை கையில் எடுக்க கண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு சரியான முறையிலே பாதுகாப்பு இல்லை. ஆக இந்த ப- பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காரணத்தினாலே மகிழா காங்கிரஸ் சார்பாக மாவட்ட மாநில தலைவர் திருமதி ஹசீனா சையத் அவர்கள் மகிழா காங்கிரஸ் அனைவரும் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், தமிழக அரசிற்கு இதை தெரியப்படுத்த வேண்டும், தமிழக அரசு மெத்தனமாக இருக்கக்கூடாது, வருங்காலங்களிலே இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இன்று ஒரு கூட்டணி இருந்தாலும் கூட, திமுக கூட்டணி என்றாலும் கூட, கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் மட்டும்தானே தவிர தேர்தல் முடிந்த பின்பு காங்கிரஸ் கட்சியும் ஒரு எதிர்கட்சி போல் செயல்பட வேண்டும், மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு யாரும் பகையும் அல்ல, நாங்கள் பகை பகை உணர்வுடன் பழகவும் இல்லை. எங்களை பொறுத்தவரை தேர்தல் வரை கூட்டணி முடிந்துவிட்டது. தேர்தலுக்கு பின்பு நாங்கள் நிச்சயமாக மக்கள் பக்கம் நிற்க வேண்டும், மக்களுக்காக போராட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை த- தமிழ்நாட்டிலே முன்பு இல்லாத போல இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே பெண்கள் மீது வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அது பெண்கள் சிறுமியாகளாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்லூரிக்கு செல்கின்ற பெண்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி, வயதான மூ மூதாட்டியாக இருந்தாலும் சரி, யாருக்குமே இந்த தமிழ்நாட்டில் இன்று பாதுகாப்பு இல்லை. இதற்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்கிறது. முன்பு வடக்கிலே வடக்கு இந்தியாவிலே அக்கு யாதவ் என்ற ஒரு நபர் இருந்தார். அக்கு யாதவ் யார் என்று சொன்னால் நீங்கள் கூகுளிலே சென்று தேடலாம். அக்கு யாதவ் அவர் வந்து இதே போல்தான் தம் ஒரு ஒரு ஊரிலே, நாக்பூரிலே பல பெண்கள் மீதான குற்றங்களை செய்து கொண்டிருந்தார். அரசும் காவல்துறையும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. கடைசியிலே நாக்பூர் உள்ள கோர்ட் வளாகத்திலே கோர்ட்டுக்குள்ளே வைத்தே அந்த மாநிலத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், பாதிக்க பெண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அக்கு யாதவை கோர்ட்டிலே வைத்து சாராமறையாக குத்தி அந்த அக்கு யாதவ் என்ற குற்றவாளிக்கு துணையாக என்ற காவல்துறை மீது மிளகாய் பொடியை வீசி அந்த பாதகனை, அந்த பெண்ணின் பெண்களை சீரழிப்பவனை கொலை செய்தார்கள். மக்கள் தங்கள் சட்டத்தை தங்கள் கையில் எடுக்கும் வரை இந்த அரசு வேடிக்கை பார்க்க கூடாது என்பதற்காக இந்த நிகழ்வை சொல்கிறேன். இது ஒன்றும் க- புனையப்பட்ட கதை அல்ல, உண்மையான கதை. அக்கு யாதவ் என்று கூகுளில் சென்று நீங்கள் டைப் அடித்து பார்த்தால் தெரியும் அக்கு யாதவ் யார் என்று. இது உண்மையிலேயே வந்து இந்தூரிலே நடந்த ஒன்று. நாக்பூரிலே.
தூத்துக்குடி மாவட்ட மகிழா காங்கிரஸ் சார்பாக நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சிருக்கோம். எங்களுக்கு மாநில தலைவி வந்து இந்த தகவல் கொடுத்ததுனால அதன் கீழ் நாங்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி நடத்திட்டு இருக்கோம். மகிழா காங்கிரஸ் சைம சைதா அவர்களின் கீழ்க்கு நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டு இருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு பற்றி சார் பேசுனாங்க. ஸோ அது உண்மைதான். நாங்களும் நிறைய பார்க்குறோம் இங்கே தூத்துக்குடியில. நாங்களும் தனியாக நிறைய வேலைக்கு போகிறோம். எங்கள் கூட இருக்கிற எல்லா லேடிஸுமே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க தான். போயிட்டு வீட்டுக்கு வரணும்னா ரொம்ப சேஃப்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும். எங்கே பார்த்தாலும் கடை அடைச்சதுக்கு அப்புறமும் சார் சொன்ன மாதிரி எங்கனாலும் தாராளமாக விற்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமே சொல்லலாம். நான் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம். இது எல்லா பக்கமும் எல்லாரையும் சேர்த்து சொல்லல. தூத்துக்குடி மாவட்டத்தில் எவ்வளோ தூரம் பிளாக்ல விற்கிறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்களும் பார்க்க தான் செய்கிறோம். நாங்களும் நைட்ல போகிறோம், பயந்து தான் போகிறோம், பயந்து தான் வெளியே வர வேண்டியிருக்கு. ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம் வரோம்னா கொஞ்சம் சேஃப்டி கொஞ்சம். ஆனால் நிற்கிறாங்க, அங்கங்கே போலீஸ் நிற்க தான் செய்கிறாங்க, எல்லா பக்கமும் இருக்கிறாங்க, நாங்களும் பார்க்குறோம். ஆனால் யாரும் யாரையும் தடுக்கிறது இல்லை. ஏன் இந்த இடத்துல இந்த அனாவசியமாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த ரேஸ் கோர்ட்டில் போன மாதிரி முந்தா நாள் ஒரு நான் சம்பவம் நடந்தது. நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு நானும் பொண்ணும் பைக்கில் போயிட்டு இருக்கோம். பாலத்தில் மேலே அருள்ராஜ் ஆஸ்பத்திரி கிட்ட அந்த இடத்துல ரவுண்டானால மூணு பேர் நல்லா சரக்கு அடிச்சு தண்ணி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா இது நான் கண்ணால கண்ட காட்சி. அப்ப இதை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அப்ப எல்லா ஊர்லயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க இருக்க குறைவாதான் இருந்துட்டு இருக்கு. சோ இதை வந்து தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பெண்களுக்கு பொதுவாக பாதுகாப்பு இன்னும் கடுமையான தண்டனையை வந்து குற்றவாளிகளுக்கு கொடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.